ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியில் உங்கள் உள்ளங்களை நாளெல்லாம் மகிழ்விக்கக்கூடிய எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கைவண்ணத்தில் மின்னி மிளிரக்கூடிய காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அருணாள் கிருபையினால் எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு சேமமாக வாழ எல்லாம் வல்ல அவருடைய திருப்பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ஒரு சுவையான செய்தியை பார்க்க போகிறோம். குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் அடுத்த ஒரு பத்து நிமிஷம் அங்கே இங்கே போகாமல் உங்கள் விழிகளை சங்கரா தொலைக்காட்சிகளையும் செவியை ஏன் பக்கமும் கொடுத்துருங்க. காஞ்சி மடத்தில் பெரியவருக்கு முன்னாடி எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள்லாம் நடந்து அப்படியே கண்ணில் தண்ணி வர்ற மாதிரியான காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம். பொதுவாக பெரியவாளுக்கு பேசுகிறத விட செயல்படுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு அற்புதமான ஒரு அணுக்க தொண்டர் சங்கர மடத்துக்கு வந்து ஒரு சனிக்கிழமை மாலையில் அனுமன் சாலிசா புக்கு பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஜெய ஜெயசங்கர் அவர் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருந்தார். பெரியவர் போகும்போது பார்த்தார், அப்புறம் எல்லாருக்கும் அருளாசி கொடுக்கும்போது பார்த்தார். கிட்டத்தட்ட ஒரு மாலை நெருங்கி இரவு வரக்கூடிய தருவாய் வரைக்கும் புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருந்தார். ஆயிரக்கணக்காக, நான் சொல்கிறது பல வருடங்களுக்கு முன்பு நடந்தது. அந்த அன்பரை கூப்பிட்டார். எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதெல்லாம் கேட்டு சாப்பிட்டு போங்க எல்லாம் சொல்லிட்டு, அனுமன் மேலே ரொம்ப பக்தியா அப்படின்னார். அம்மா பெரியவா, அனுமன் சாலிஷா படித்தா எல்லாருக்கும் நல்லது. ஒரு எட்டரை மணி இருக்கும், பெரியவா ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தலை, சித்த உட்காருன்னார். உட்கார்ந்தார். எல்லா சிப்பந்திகள் கூட இருக்கவாள்லாம் மிரட்சி ஆயிட்டான். ஏன்னா பெரியவா பார்வைப்படாதா, அவருடைய பாதார விந்த தரிசனம் கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பெரியவர் அவரை கூப்பிட்டு உட்கார சொல்லி, அனுமன் பற்றி உனக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னா. இல்லை பெரியவா, நான் அனுமர் பக்தர், சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவில் போவேன், வடமாலை சாத்துவேன், வெற்றிலை மாலை போடுவேன், சந்தன காப்பு செய்வேன், நெய் காப்பு சாத்துவேன், செந்தூரம் செய்வேன், எல்லாம் செய்வேன் பெரியவா, நைவேத்தியம்லாம் பண்ணுவேன், இது மாதிரி புஸ்தகம் பிரிண்ட் பண்ணி கொடுப்பேன். இதை விட புண்ணியம் என்ன இருக்குது உட்கார் அப்படின்னாராம். முத முதல்ல ஏன் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறோன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கார் பெரியவா அப்படின்னு இருக்கார். அசோகவனத்தில் சீதை ராவணனால் சிறை வைக்கப்பட்ட போது அது வனாந்தரம் காடு. அந்த சிறைச்சாலையில் ராமனை பிரிந்து இருந்தபோது உற்றார் உறவினரும் மற்றாரும் இல்லாத போது வாயுபுத்திரன் அஞ்சனா மைந்தன், அஞ்சனாவுடைய குழந்தை, வாயுவுக்கு பிறந்த புள்ள இந்த ஆஞ்சநேயர். ராமன் கொடுத்த ஒற்றை கணையாழியை எடுத்துட்டு அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் போய் சீதைக்கு ஒரு உயிரை கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து அன்பை பரிமாறினால அதை பார்த்துட்டு சீதை மிரட்சி ஆயிட்டா. என் கணவனுடைய திருநாமத்தை சொல்லி என்னைய அப்படியே சகஜ நிலைக்கு கொண்டு வந்தியே, உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும். ஏன்னா அப்பெல்லாம் ஒரு பெரியவங்கள்ட்ட போய் ஒருத்தர் ஒரு நல்லது சொன்னால் தன் கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று பரிசை கொடுப்பா. வனாந்தரம், அது ஒரு காடு, வனப்பகுதி. அங்கே என்ன பரிசு பொருளுக்கு போகிறது? அங்கே இங்கே பார்க்குறா, கொடிகள்லாம் செடி இருக்குது, இலையா இருக்குது, இலையா இருக்குது, வெற்றி இலை, வெற்றி இலை. அதை எடுத்து தொடுத்து மாலையா ஆஞ்சநேயருக்கு போட்டால் அதுதான் பிற்காலத்தில் காரியம் ஜெயமாக வெற்றி இலை வெற்றிலையாக மாறி நாம் இன்றைக்கு மாலை போட்டு நமஸ்காரம் பண்ணுறோம். அப்படியே அவர் கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணி வந்திருக்கு. பெரியவா, நான் வடமாலையும் சாத்துவேன், அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? உனக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னா, ரெண்டு பசங்க ரொம்ப சுட்டி அப்படின்னாராம். ரெண்டு பசங்க ரொம்ப சுட்டினா அவ்வளவுதான், அதான் வடமாலைன்னாராம். என்ன பெரியவான்னாராம். இந்த ஆஞ்சநேயர் வாயுவுக்கு பிறந்த குழந்தை இல்லையா, ஆகாசத்தில் அப்படியே பறந்துட்டே இருக்கும்போது ஒரு வட்ட நிறத்தில் ஏதோ ஒரு பழம் தொங்குற மாதிரி இருந்திருக்கு. அவன் ரொம்ப சுட்டி கெட்டி உன் புள்ள மாதிரி அந்த பழத்தை எடுத்து டபக்குன்னு வாய்க்குள்ளே போட்டுட்டான். அது பரமில்ல, சூரிய பகவானுடைய வட்டம், சூரிய பகவானுடைய வட்டம். அதை எடுத்து வாய்க்குள்ளே போட்டுட்டான். அதில் ராகுங்கிற ஒரு நாகப்பாம்பு தான் வந்து சூரியனை கவ்வும். நான் பண்ணுற வேலையை யாரா பண்ணுறான்னு ஆஞ்சநேயருக்கும் இந்த நாகத்துக்கும் சண்டை வந்துடுத்து. சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக கை குலுக்கிண்டா. அதுக்கு ஏதாவது கிஃப்ட்டு ப்ரெசன்ட் பண்ணணும்னு நினச்சார். தனக்கு பிடிச்ச உளுந்தை எடுத்து ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்து, இதை நீ அரைச்சு வடவடையாக மாலை மாதிரி நீட்டமாக போட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார். தான் நட்பை வெளிப்படுத்தும் விதமாக அரைச்சதை எண்ணெயில் பொரித்து வடையாக்கி பாம்பினுடைய வாள் மாதிரி நீண்டு கொண்டே போகிறதுனால தான் ஆஞ்சநேயருக்கு இன்றைக்கும் வடமாலை சாத்துறார். நெடுஞ்சாங்கடையாக விழுந்திருக்கார் அனும பக்தர். அது சரி, ஏன் உடம்பெல்லாம் வெண்ணெய் காப்பு சாத்துற சனிக்கிழமை தெரியுமோ? தெரியாது பெரியவா. இந்த ராம ராவண யுத்தம் நடந்தது பாரு. முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவும் எக்கோடி ஆறால் வெல்லப்படாத ஆற்றல் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோல். யாரு? ராவண. ஒத்தத்தலை ராமனோட சண்டை. இந்த சண்டையில எல்லா நாளும் ஹெல்ப் பண்ணது அனுமன். உடம்பு முழுக்க புண்ணு. நம்மெல்லாம் காயம் வந்தால் மருந்து போட்டு போக முடியோ, அது மாதிரி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனுமனுக்கு ஏற்பட்ட அந்த காயங்களை குணப்படுத்தி பூசுவதற்குத்தான் வெண்ணெய் காப்பு.
பெரியவா அப்படின்னாரா. இரு, ஏன் நீ குங்குமம் வச்சுக்காம செந்தூரம் வச்சுன்னு இருக்க அனும பக்தர்? ஏன் ஆஞ்சநேயர் உடம்பு ஃபுல்லா செந்தூரம் வச்சிருக்கா தெரியுமா? தெரியாது பெரியவா. சீதா பிராட்டி அசோகவனத்துல பார்த்தாரு இல்லையோ, சீதா இந்த இடத்துல செந்தூரம் வச்சிருந்தா இது எதுக்கான்னா என் கணவனுடைய ஆயுசு நீட்டிக்க, என் கணவனுடைய ஆயுசு நீட்டிக்கன்னா. உடனே அனுமன் பார்த்தான், ஒரு பொட்டு வச்சதுக்கு ஆயுசு நீட்டிக்கும்னா உடம்பு முழுக்க ராமனுக்காக, தன்னுடைய தலைவனுக்காக, தன்னுடைய எல்லாமாக இருந்த அந்த ராமமூர்த்திக்காக உடம்பு முழுக்க செந்தூரத்தை வச்சுன்னு போய் அப்படி ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனமா ராமருக்கு முன்னாடி நின்னாரா. ராமருக்கு சிரிச்சாரா, என்ன கோலம்னு, உங்க ஆயுசை நீட்டிக்கன்னாராம். அப்படியே கட்டி அணைச்சுண்டாரா ராமன். எல்லாம் சரி சார், ஏன் சந்தன காப்பு? ராமன் அசோகவனத்துல சீதையை பார்த்துட்டு சில சேட்டைகள்லாம் இலங்கையில பண்ணும்போது ராவணன் வாளில தீ வச்சால அந்த தீக்காயத்தை குளிர்விக்கிறதுக்கு தான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் சந்தன காப்பு. பெரியவா, ஆஞ்சநேயரை பற்றி ஒரு ஆராய்ச்சியே நடத்திட்டேலேன்னு திருப்பி நெடுஞ்சாங்கடையா விழுந்தோன்னு சொன்னாராம். உண்மையா இருந்ததுனால தான் கம்பன் எழுதினா, அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த. ஒரு தலைவன் எல்லாத்தையும் மற்றவனுக்காக விட்டு கொடுப்பான், தான் அரியணையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான். அந்த அரியணையே அனுமன் தாங்கச் செய்தான்னா ராமனுடைய இதயத்தில் அனுமன் இருந்தார், அனுமனுடைய உடம்பு முழுக்க ராமன் இருந்தார். எங்கெல்லாம் ராமன் அனுமன் பேசப்படுகின்றானோ அங்கெல்லாம் சுபம் என்று பெரியவர் சொன்னார். இன்று இல்லம்தோறும் சுபம் சங்கராவில். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.